இன்றைக்கி ஃபிங்கர் ஃபிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஃபிஷ் இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க, நீள நீளமாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து மசாலா தூள் என்னென்னு சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இது உப்பு வேணுங்கிற அளவு, மைதா மாவு ஒரு டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன், ஸோ இது வந்து கரம் மசாலா அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு அரை டீஸ்பூன், எலுமிச்சம்பழம் வந்து அரை மூடி எடுத்துக்கோங்க. இது வந்து கடைசியில் டிப் பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு முட்டை ஒன்று உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு முட்டைக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக பண்ணிடாமல் கொஞ்சம் பெருப்பெருன்னு இருக்க மாதிரி அரைச்சிருங்க. இப்போ இதில் அந்த மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றேன். இப்போ பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஊற்றிருக்க முட்டை வந்து மசாலா எல்லாம் மீனில் நல்லா ஒட்டுற மாதிரி பண்ணிடும். அதனால தான் 2 ஸ்பூன் முட்டை சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த ஃபிஷ் பீஸ் ஒவ்வொன்றா எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளேக்ஸில் எடுத்து பரட்டி வச்சுருங்க. இப்போ ஃபிஷ் பீஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு வறுக்கிறதுக்கு. இதை நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணலாம், ஷாலோ ஃப்ரை பண்ணலாம், இல்லை தோசை தவாவில் போட்டு 4 பக்கமும் பரட்டி விட்டு எடுக்கலாம். இப்போ நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இப்போ ஒவ்வொரு பீஸாக அதில் போட்டுடலாம்.
இப்போ திருப்பி விடலாம். இப்போ நல்லா எல்லா பக்கமும் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போது ஃபிங்கர் ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.